பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியம் உண்டாக பேசுகின்றோம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கம் பகுதி 7. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கத்தில் உணர்த்தப்பட்ட அடிப்படையான தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்வோம். இந்த 7ஆம் பகுதியில் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் கர்த்தர் கற்றுக் கொடுத்தவைகளை நன்றாய் கவனிப்போம். மத்தேயு 5:9 வெளிப்படுத்துகின்றது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். இங்கே கர்த்தர் தன் சீஷர்கள் சமாதானம் பண்ணுவதின் அவசியத்தை குறித்தும் அதனால் தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் அருளுகிற மகிமையை குறித்தும் வெளியரங்கமாய் உணர்த்துகின்றார். ஏனென்றால் மீறுதலினால் விழுந்து போனவர்களை மகிமையின் பிதாவோடு மறுபடியும் ஒப்புரவாகும்படி சமாதானம் பண்ணுகிறவர்களே பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று எண்ணப்படுவார்கள் என்று இம்மைக்கும் மகிமைக்குமான தன்னுடைய சொந்த குமாரனை குறித்து மகிமையின் கர்த்தர் வெளியரங்கமாக அறிவிக்கின்றார். கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் மகிமையின் பிதாவை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகின்றவர்களுக்கு அப்போஸ்தலர்களாகிய நாங்கள் மலைப்பிரசங்கத்தில் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொண்டதை அவரிடத்தில் ஒப்புவித்து, நாங்கள் ஒப்புவித்ததில் ஜனங்களுக்கு உபதேசிக்க கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட தேவசித்தத்தை வேத வார்த்தையாகிய சாட்சியை கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் சமாதானமாகும்படி அறிவிக்கின்றோம். அவ்விசுவாசத்தினால் உண்டான பாவத்துக்கும் சாபத்துக்கும் மரணத்துக்கும் உள்ளான சகலரும் விசுவாசத்தால் மீண்டும் மகிமையின் கிறிஸ்துவின் சமாதானம் உண்டாகும்படி எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து உபதேசித்த சுவிசேஷத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. அதை குறித்து நாம் கிறிஸ்துவுக்குள் தியானிப்போம். மகிமையின் பிதாவே கிருபையின் காணக்கூடிய ரூபமாக இறங்கி வந்து தம்மையே சர்வத்துக்கும் சமாதான காரணராக்கி கிரியா பிரமாணக்காரர்களுக்கும் விசுவாச பிரமாணக்காரர்களுக்கும் உலகத்துக்குரியவர்களுக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களுக்கும் அவ்விசுவாசத்தினால் மரணத்துக்கு ஏதுவானவர்களுக்கும் விசுவாசத்தினால் உண்டான தேவநீதியினால் நித்திய ஜீவனை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டவர்களுக்கும் பகையாக நின்ற பிரிவினையாகி நடுச்சுவராயிருந்த சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை மகிமையின் கர்த்தர் தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இப்படிப்பட்டவர்களாகிய இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக தம்முடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் கற்பனைகளால் சிருஷ்டித்து ஜெனிப்பித்து இப்படி சமாதானம் பண்ணி மாம்ச மீறுதலினால் மகிமைக்கு விரோதமாயிருந்த பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் மகிமைக்கு ஏதுவான ஒரே சரீரமாக தமக்கு முன்பாக அவரே ஒப்புரவாக்கினார். புறம்பாயிருந்ததினால் தேவன் இல்லாதவர்களாக தூரமாயிருந்த உங்களுக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி சமீபமாயிருந்த இஸ்ரவேலருக்கும் தன்னுடைய சமாதானத்தையே சுவிசேஷமாக அறிவித்தார் என்று எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனங்கள் வெளியரங்கமாக உங்களுக்கு கர்த்தரின் சமாதானத்தை குறித்து அறிவிக்கின்றது. இந்த உலகத்தில் தம்முடைய சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்த மகிமையின் பிதாவின் சொந்த புத்திரர்களாகிய அப்போஸ்தலர்கள் அறிவிக்க வேண்டிய சமாதானமாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களில் முன்னறிவித்திருக்கின்றது.
தந்திரக்காரனால் உண்டான மீறுதலினால் உலகத்தில் விழுந்து கிடக்கின்றவர்களை விசுவாசத்தால் உண்டாகும் தேவநீதியினால் மீண்டும் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவோடு ஒப்புரவாக்குவதே சமாதானத்தை கூறி நற்காரியங்களை அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாக வெளிப்படுத்துவது. இந்த ஒப்புரவாகுதலின் உபதேசத்தை அப்போஸ்தலர்களாகிய எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அப்போஸ்தல பணியாளர்களாகிய நாங்கள் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகளாயிருந்து உங்கள் விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலினால் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு இப்பொழுதே ஒப்புரவாகுங்கள் என்று பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை சமாதானம் பண்ணுகின்றவர்களாகிய அப்போஸ்தலர்களால் அறிவிக்கப்படும் தேவனுடைய ராஜ்யமானது நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தின்படி மாம்சத்தில் எதையாவது புசிப்பதினாலும் குடிப்பதினாலும் உண்டாவது அல்ல. அது கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதியினாலும் கீழ்ப்படிதலினால் கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்துவோடு ஒப்புரவானதினால் உங்களுக்கு அருளப்படும் அவருடைய சமாதானத்தினாலும் நீங்கள் கர்த்தருடைய வீடும் ஆலயமும் சபையுமாக மறுரூபமானதினால் கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாய் இருப்பதில் உங்களுக்குள் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது என்று ரோமர் 14:17 உங்களுக்கு வெளியரங்கமாய் அறிவிக்கின்றதை காணுங்கள். இப்படி அழைக்கப்பட்டவர்களை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு விசுவாசத்தால் ஒப்புரவாக்கி கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாதத்தில் சேர்க்கின்றவனே சமாதானம் பண்ணுகின்ற பாக்கியவான்கள். இவர்கள் 1 யோவான் 5:1 படியும் மத்தேயு 5:9 படியும் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று கர்த்தர் வெளியரங்கமாய் உறுதிப்படுத்துகின்றார். கர்த்தராகிய கிறிஸ்துவின் விசுவாசியே, தேவ சமூகத்தில் நீ எப்படி எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? உன்னை நீயே சோதித்துப் பார். அழைக்கப்பட்டவர்களே, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட சமாதானம் பண்ணுகிற பாக்கியவான்கள் யார் என்றும் இவர்களே கர்த்தராகிய கிறிஸ்துவின் புத்திரர் என்று எண்ணப்படுவதை குறித்தும் மலை பிரசங்கம் உங்களுக்கு உணர்த்துகின்றதை இப்பொழுது உங்களுக்கு வெளிப்படுத்தின இந்த உபதேசத்திலிருந்து உணர்ந்து கொண்டீர்களா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்துக்கு செவி கொடுத்து உணர்ந்து கொள்வதனால் அப்பம் பிட்டு உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் அதை நிறைவேற்றுதலாகிய பானம் பண்ணி விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயங்களில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் 13:48 படி நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா 11:41 அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தப்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலரும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.